Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம். இன்றைய தலைப்பு கர்த்தருடைய மகிமை. கர்த்தர் தரும் ஜீவ அப்பம் ஏசாயா அறுபது ஒன்று. எழும்பி பிரகாசி, உன் ஒளி வந்தது, கர்த்தருடைய மகிமை உன்மேல் உதித்தது. ஹல்லேலூயா. கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, கர்த்தருடைய மகிமை நம் மீது காணப்பட வேண்டுமா? இந்த மூன்று முக்கியமான காரியங்களை நம் வாழ்விலே செயல்படுத்த அழைக்கப்படுகின்றோம். முதலாவது, கர்த்தருடைய ஆலயத்தில் தங்கியிருத்தல். இரண்டாவது, மகிமையின் மேல் மகிமையடைந்து மறுரூபமாகுதல். மூன்றாவது, சுக வாழ்வு சீக்கிரத்தில் துளிர்த்தல். கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, இந்த மூன்று காரியங்களை நம் வாழ்விலே பிரயாசப்படுத்தி அதை நடைமுறைப்படுத்தும் பொழுது கர்த்தருடைய மகிமை நம் வாழ்விலே அதிகமாக காணப்படுகின்றது. முதலாவது, தேவனுடைய ஆலயத்தில் தங்கி இருப்பதை நாடி அவருடைய சமூகத்தை நித்தமும் தேடி அவருடன் நாம் பேசும் பொழுது அவருடைய மகிமை நம் மீது காணப்படுகின்றது. சங்கீதம் இருபத்தி ஏழு நான்கு. கர்த்தரிடத்தில் ஒன்றை நான் கேட்டேன், அதையே நாடுவேன். நான் கர்த்தருடைய மகிமையை பார்க்கும்படியாகவும் அவருடைய ஆலயத்தில் ஆராய்ச்சி செய்யும்படியாகவும் நான் என் ஜீவனுள்ள நாளெல்லாம் கர்த்தருடைய ஆலயத்தில் தங்கியிருப்பதையே நாடுவேன் என்று சங்கீதத்திலே நாம் காண்கின்றோம். ஆம், எனக்கு பிரியமானவர்களே, கர்த்தருடைய ஆலயத்தில் சென்று அவருடைய வேத வசனங்களை தியானித்து அவரை குறித்து நாம் இன்னும் அதிகமாக ஆராய்ச்சி செய்கின்ற பொழுது கர்த்தருடைய மகிமை நம் வாழ்விலே அதிகமாக காணப்படுகின்றது. இரண்டாவதாக, மகிமையின் மேல் மகிமை அடைந்து மறுரூபமாகுதல். இரண்டு கொரிந்தியர் மூன்று பதினெட்டு. நாம் எல்லாரும் திறந்த முகமாய் கர்த்தருடைய மகிமையை கண்ணாடியிலே காண்கிறது போல கண்டு ஆவியாய் இருக்கிற கர்த்தரால் அந்த சாயலாகத்தானே மகிமையின் மேல் மகிமை அடைந்து மறுரூபப்படுகின்றோம். எனக்கு பிரியமானவர்களே, ஒரு கண்ணாடியிலே நாம் முகமுகமாய் தரிசிப்பதை போல கர்த்தருடைய மகிமையை நாம் காண இயலும். எப்பொழுது நாம் மகிமையின் மேல் மகிமை அடைந்து மறுரூபம் ஆகின்ற பொழுது அவருடைய சாயலை நாம் தரித்த மக்களாய் இவ்வுலகிலே வாழ முடியும். அது மட்டுமல்ல, கர்த்தருடைய மகிமையை திறந்த முகமாய் நாம் காணும் ஸ்லாக்கியத்தையும் பெறுவோம். இன்று அப்படிப்பட்ட ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள அழைக்கப்படுகின்றோம்.
மூன்றாவதாக, சுக வாழ்வு சீக்கிரத்தில் துளிர்த்தல். ஒருவேளை நாம் இவ்வுலகிலே பல பாடுகளை அனுபவித்துக் கொண்டிருக்கலாம். துன்பங்களினூடாக, துக்கங்களினூடாக, கவலைகளினூடாக, எதிர்பார்ப்புகளின் மத்தியிலே நாம் வாழ்க்கையை நடத்தி கொண்டிருக்கலாம். ஆனாலும் கவலைப்படாதிருங்கள். கர்த்தரின் மகிமை நம்மீது காணப்படுகின்ற பொழுது நமது சுக வாழ்வு சீக்கிரத்தில் துளிர்க்கும். அப்பொழுது இவ்வுலகில் உள்ள மக்கள் நம்மை கர்த்தருடைய பிள்ளைகள் என்று அறிந்து கொண்டு அவருடைய மகிமையை பெற்ற நம்மை போல அவர்களும் உலகத்தாரும் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று வாஞ்சிப்பார்கள். அப்படிப்பட்ட ஆசீர்வாதமான வாழ்க்கையை வாழ நாம் அழைக்கப்படுகின்றோம். ஏசாயா ஐம்பத்தி எட்டு எட்டு, அப்பொழுது விடியற்கால வெளிப்பை போல உன் வெளிச்சம் எழும்பி உன் சுகவாழ்வு சீக்கிரத்தில் துளிர்த்து உன் நீதி உனக்கு முன்னாலே செல்லும். கர்த்தருடைய மகிமை உன்னை பின்னாலே காக்கும். ஆம், எனக்கு பிரியமானவர்களே, நீதி, நியாயம் இப்படிப்பட்ட கர்த்தருக்கு பிரியமான காரியங்களை நாம் செய்ய முற்படும் பொழுது நம் நீதி முன்றா முன்னாக சென்று கர்த்தருடைய மகிமை பின்னாலே வந்து நம்மை காக்கும். இப்படிப்பட்ட ஆசீர்வாதத்தை பெற்ற மக்களாய் இவ்வுலகிலே வாழ்வோமா? அன்புள்ள ஏசப்பா, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட நாளுக்கு நன்றி கர்த்தாவே. உம்முடைய மகிமை எங்கள் மீது காணப்பட எங்களை தாழ்த்தி அர்ப்பணிக்கிறோம். நீரே எங்களை கருவிகளாக எடுத்து பயன்படுத்தி ஆசீர்வதிக்க வேண்டுமாய் பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியின் மூலம் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன். ஹல்லேலூயா. God bless you all.